ஏன் சாமி
ஏம்மா ஆடு வாங்க வந்திருக்கியா? இதோ பாருங்க, ஆடு நிறையா இருக்குது.
ஆடு வாங்கினா என்னால் வளர்த்த முடியாது சாமி. அதெல்லாம் மேய்ச்சல் கூட்டிகிட்டு போகணும், நிறைய தீனி வைக்கணும்.
ஆமாம், ஆட்டு புழுக்கையெல்லாம் க்ளீன் பண்ணணும், கஷ்டம்.
அதுவும் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். என்ன ஆட்டுப்புழு க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன?
ஆமாம், அது என்னமோ அந்த தீனி எல்லாம் அது என்ன புல்லு புல்லாக போடுவாங்கல்ல, அது அது
ஆமாம், அதுக்கு மேய்ச்சலுக்கு வேறு கூட்டிகிட்டு போக. நான் எங்கே போட்டு மேய்ச்சலுக்கு? வீட்டு வேலை செய்ய.
நான் வேணா மேய்ச்சிட்டு போட்டுமா? ஹை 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 ஹைன்னு.
ஆ ஹைகைன்னா குதிரை தான் ஹைகைன்னு போகு. நீ ஆட்டை ஹைகைன்னு கூட்டிகிட்டு போகிறேங்கிற.
சரி, எதுக்கு வந்திருக்கோம்?
கோழி தானே சாமி வாங்கலாண்ணே, கோழியும் சேவலும் தானே வாங்கலாண்ணே.
ம் சரி வா, அங்கே வா, ரெடியாக நிற்கிறாங்க, போய் வாங்கிக்கலாம் வா.
நிற்கிறாங்களா?
இதா எடுத்து வச்சாச்சு, நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம்ல.
ஓ, முதலே சொல்லிட்டியா?
ஆ ஆமாம். ஓ, இதுதான்.
ஆ,
மயிலுங்க இது.
மயிலுங்கிறாங்க. இது சேவல் தான்டா, இவங்க மயிலுங்கிறாங்க.
ஆமாம், இது என்ன ஏமாத்து வேலை இது?
ஏ தம்பி, நாங்கள் சேவலே கேட்டோம், மயிலெல்லாம் கேட்கல.
கோழின்னு சொல்லிட்டு மயில்.
மயில் வளர்த்தனா பேசுவாங்களாடா?
மயில் சேவல்.
அது வகைமா,
மயில்.
ஓ
பிரீடு பிரீடு.
மயிலோட இதுங்க, சேவலோட ஒரு ரகங்க இது.
ஓ, மயிலுங்கிறது ஒரு சேவலோட ரகமா?
ஆமாம், அது இது வந்து கோழி.
இது மயில் வடைங்க.
ஆ, இது மயில் வடை.
மயில் வடை இது. மயில் வடை. மயில் வடையில் சித்துங்க இது.
சித்து, அதாவதுமா சித்துன்னா சிறுவடைன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ, சிறுவடை பெருவடைம்பிங்களா?
ஆ, இது வந்து சிறுவடை.
ம் ம், இது கூட நல்லா இருக்கு. நல்ல இது கூட நல்ல பிள்ளை.
நல்லா இருக்கு.
இதுக்கு ஒரு பேர் வைக்கணும் மேடம் சாமி.
அதெல்லாம் போய் வைக்கணும்.
ஆ
சரி, ஆ வேலைக்கு சண்டை போடு.
ஆ,
விலை சண்டை போடு.
எவ்வளோங்க விலை?
விலை 5000 சொல்லுது.
மேலே
5000. அவரு உள்ளே போய் தண்ணி குடிக்கிட்டு வர சொல்லு, தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லு.
ஆ
இந்த பக்கம் டக்குன்னு கிளம்பிடல.
இன்னும் துண்டை போட்டு பேசுகிறாங்களா?
சரிங்க அம்மா. ஐயோ
அம்மா துண்டு துண்டு எங்கம்மா? துண்டை போட்டு பேசுங்க இல்லைங்கண்ணா.
எடுத்துட்டு வாண்ணா, துண்டு எடுத்து வாண்ணா.
இல்லைம்மா, துண்டை காணோம். துண்டு துண்டு எங்கேயும் காணோம்.
ஆமாம், துண்டு எடுத்துட்டு வாங்க.
எட்டு வரது இல்லைங்களா?
துண்டு எடுத்துட்டு வாங்க.
கோழியெல்லாம் வாங்குறப்ப ஏங்கம்மா, கோழியெல்லாம் வாங்குறப்ப எட்டு வரது இல்லைங்களா துண்டு?
எவ்வளோன்னு விலை பேசலாம். ஆ ஏ துண்டுல
அதே நான் கிராமங்களா, இது தெரியல எங்களுக்கு. சரி இது சார், நாங்கள் சிட்டிங்களா, இது எங்களுக்கு தெரியல. ஏம்மா துண்டு எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா போட்டு துண்டு போட்டு பேசணும்ல.
ஆமாம், ஐயா முந்தானி இருக்குது. இப்படி போட்டு பிடிச்சிட்டு நடுவில் உள்ள வச்சுட்டா தீந்து போச்சு.
அது என்ன விலைன்னு உனக்கு பேச தெரியுமாம்மா?
அதான் கயிறு தானே கேட்பாங்க. நம்ம ஒன்று ரெண்டுன்னு அப்படி தானே சொல்லுவாங்க.
1 2ன்னா என்ன? 1 2ன்னா
500 1000 கொடுத்துட்டா கிடக்குது.
அதெல்லாம் தெரியுமா உனக்கு?
ஆ ஏன் சரி ஏங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கு அங்கேருந்து வந்துட்டு.
சரி சரி, ஓகே.
கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க.
போ போ, ஓடு ஓடு ஓடு.
இல்லை நீங்கள் போங்க,
நீங்க கொண்டு வாங்க.
வாட்டர் can இருக்குதா?
முடியல.
ஏ கம்முனு.
ஒடியில ஒடியில ஒடிய ஒடியா காசு கொடுக்காம எடுத்துட்டு போயிடலாம்.
அப்பா எப்படியோங்க ஆட்டை போட்டு நாங்கள் எஸ்கேப் ஆகுறோம்.
ஆமா ஆமா, ஒடியில ஒடியில நட நட வண்டி எடு.
வாழ்க்கையில் முத முறையாக திருடுறோம். ஆனால் அதுக்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு விவரம் பத்தாது. வண்டி திருப்பிட்டு வரக்குள்ள வந்துடுவாருமா. வீடு பின்னாடி தான் இருக்குது.
ஆமாம்ல,
ஆ சரி, வேண்டாம் விடு, நம்ம நேர்மையாக வாங்கிக்கலாம். நம்மளுக்கு எந்த காலம் இல்லை,
அது எதுக்கு காசு கொடுத்துட்டே வாங்கிட்டா கிடக்குது.
அவ்வளோதான். சரி, இது ரெண்டும் நல்லா இருக்கா?
அப்பதான் நம்மகிட்டயே இருக்கு. ஆ ரொம்ப நல்லா இருக்கு சாமி.
என்ன அமைதியாக இருக்கு?
ஏய் ஆமா, எங்கிட்ட வந்து அமைதியா இருக்குது ஒரு.
ஆ அதான் அங்கே பாருங்க, சேவல் பாருங்க.
ம்
சேவல் ரெண்டு ஆக்சுவலாக ஜோடி.
ம்,
சரி ஓகே, இன்னும் நிறைய வாங்க வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு இங்கே ரெண்டு தான் இருந்ததுன்னு ரெண்டு வாங்கியிருக்கு.
இன்னும் நான் இன்னும் 2-3 வாங்கலாம் சாமி.
ஆ ஓகே.